ஹாய் ஏஸ் ஃபேமிலிஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து நெல் நட்டிருந்த வயல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெல் வந்து எல்லாமே வந்து விளைஞ்சி அறுவடை செஞ்சாச்சு. அதில் இருக்கிற வைக்கலை வந்து நம்ம இன்றைக்கி வந்து கூட்டி வந்து ஏற்கனவே ஆல்ரெடி போர் போட்டு வச்சிருந்த இடத்துல வந்து இன்றைக்கி போர் போடணும். அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி கழனிக்கு வந்திருக்கோம். நம்மளுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அலமேலம்மா வந்து வைக்க வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க. வாங்க போகலாம் வைக்க கூட்ட. அலமேலம்மா பார்த்திங்கன்னா வைக்க கூட்டின்னு இருக்காங்க. காலையிலே பார்த்திங்கன்னா செம்ம வெயில். இந்த வெயிலில் எப்படி தான் வைக்க கூட்ட போகிறோம்னு தெரில. அலமேலம்மா வந்து காலையிலே வந்துட்டாங்க. இந்த ஓரளவுக்கு கூட்டியிருக்காங்க.
சொன்னியா?
என்னதுமா?
இது பாத்தியா போதுன்ட்டா?
நான் பார்க்கலையேம்மா. நான் அப்படியே தானே நம்ம வீட்டிலேருந்து வரேன்.
ஆஹா.
தண்ணி குடி. உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து நானும் அலமேலம்மாவும் அந்த வைக்க ஃபுல்லாக கூட்டணும். கூட்டிட்டு வேஸ்ட்டான புடவை எடுத்துன்னு வந்து அந்த வைக்கெல்லாம் கட்டி எடுத்துன்னு போய் போர் போடணும். இன்றைக்கி எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து வைக்க கூட்டிகிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். காலையிலே வெயில். என்ன அலமேலம்மா, இன்னைக்கு காலையில செம்ம வெயில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். கூட்டின வைக்கல எல்லாத்தையும் கட்டி எடுத்துன்னு ஏற்கனவே போட்டிருந்த வைக்க போட்டிருந்த இடத்துக்கு எடுத்துன்னு போகணும். நம்ம சேகர் ப்ரோ வைக்க கட்டு தூக்கின்னு போகிறார். என்னடா இது ட்ரெஸ்லாம் இம் பண்ணின்னு வைக்க தூக்கின்னு போகிறாருன்னு பார்க்குறீங்களா? அவர் ஹாஸ்பிட்டல் போயிருந்தார், வெட்டினரி ஹாஸ்பிட்டல். நானும் அலமேலம்மா தான் அவ்வளோ நேரம் வைக்க கட்டி தூக்கின்னு போயிருந்தோம். நானும் அலமேலம்மா அப்பா. சேகர் ப்ரோ இப்போ தான் வந்தார். அதனால் அவர் வைக்க கட்டி தூக்கின்னு போகிறார். வைக்கல் பார்த்தீங்கன்னா போர் போட்டாச்சு. நம்ம சேகர் ப்ரோ தான், அவர் தான் போர் போடுறான்னு நினைக்காதீங்க. எங்கள் அப்பா தாங்க வைக்க ஃபுல்லாக வாங்கி வாங்கி போட்டுட்டு இருந்தார். அவர் வந்து
அர்ஜென்ட்டாக ஒரு சனீஸ்வரன் கோயில்.
அர்ஜென்ட்டாக அவர் இன்றைக்கி சனிக்கிழமைன்றதால சனீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதுக்காக அவர் போயிட்டார். மீதியை வந்து சேகர் ப்ரோ கம்ப்ளீட் பண்ணுறாரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள்? தலை கொட்டுறீங்களா?
தலை கொட்டிட்டு போர் தலை கொட்டிட்டு இருக்கேன்.
ம். வேப்பில எதுக்குங்க?
வேப்பில் வந்து வைக்கப்போர் போட்டாக்கா
வைக்க போர் போட்டாங்கன்னா சுற்றி வைக்க போர் சுற்றி வேப்பிலை வந்து சொறி வைக்கணுமா? பார்த்து இதெல்லாம் அப்புறமா தள்ளி போகிறத வைக்கலாம், இந்த வைக்கலாம். ஆனால் செம வெயில் இன்னைக்கு. இன்னைக்கு வெயிலே காயாதுன்னு சொல்லிட்டு போனீங்க.
காலையில் வெயிலே இல்லாமல் தானே இருந்துச்சு.
ஓகே ஃபேமிலி,
பஸ் வந்துருச்சா?
நம்ம அலமேலமாக விறகு உடச்சு வச்சுருக்காங்க.
இது எங்கேருந்து வந்தது?
புளியாம்பழம் சாப்பிட்றீங்களா? புளியாம்பழம்,
புளியாம்பழம்.
புளியா மரத்தில் வந்து புளியாம்பழம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு.
புளியாம்பழம் வச்சாங்கள புளியா பூ வச்சு காய் வச்சு செங்காயாகி இப்போ வந்து பழமாக பழுத்து பழம் தானாக கீழே ஊந்துட்டுருக்கு.
Okay friends, bye.